அக்கான்னு என்னை வாய் நிறைய கூப்பிடுறல்ல, என் மேல உனக்கு உண்மையிலே அக்கறை இருக்கா?
என்னக்கா இப்படி கேக்குறீங்க? நீங்க என்ன பண்ணாலும் நான் உங்களை என் அக்காவா தான் பாக்குறேன்.
அப்ப சரி. அது ஒன்றும் இல்லை, எனக்கு இப்போ நேரம் சரியில்லையா, அதுக்கு ஒரு பரிகார பூஜை பண்ணணுமா. அந்த பூஜையில சுமங்கலி பொண்ணை உட்கார வச்சு பூவாலேயே அபிஷேகம் பண்ணணுமா. அதனாலதான் நான் உனக்கு அபிஷேகம் பண்ணி பரிகாரம் பண்ணலான்னு இருக்கேன். அங்க பாரு.
அக்கா, சின்னையா கிட்ட நான் தான் துர்கான்னு நிரூபிக்க முடியாம நானே தத்தளிச்சுக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் எனக்கு வேண்டாம்க்கா. நீங்க வேற யாரையாவது கூப்பிட்டு வச்சு பூஜை பண்ணிக்கோங்க.
அடியே, நான் இங்க உயிர் போற ஆபத்துல இருக்கேன்டி. எங்க பாரு துர்கா, வீட்டுல இருக்கிற நீயே உதவி பண்ணலன்னா வெளியில இருந்து யார் பண்ணுவா? இப்போ நீதான் என்னை காப்பாத்த வந்திருக்கிற சாமி. நான் பரிகாரம் பண்ண நீ உதவி பண்ணனா அதனால உனக்கும் புண்ணியம் கிடைக்கும். உன்னோட பிரச்சனை கூட சரியாயிடும் துர்கா. சொன்னா கேளு ப்ளீஸ். உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேக்குறேன், முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதண்ணே ப்ளீஸ். உன்னை கெஞ்சி கேக்குறேன் துர்கா, மாட்டேன்னு மட்டும் சொல்லிடாத. உன்னை விட்டு எனக்கு வேற ஆளே இல்லை துர்கா. ப்ளீஸ் துர்கா, உன்னை கெஞ்சி கேக்குறேன், ப்ளீஸ் துர்கா.
சரிங்கக்கா, நீங்க கெஞ்செல்லாம் வேண்டாம். இப்ப நான் என்ன பண்ணணும்?
வா என் கூட வா. உன் காலை காட்டு.
அக்கா.
குடு, காலை குடு. இதுல வை. காலை இப்படியே வை. இரு, போட்டுக்கோ.